ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம மூன்று ஆடுகள் பற்றிய கதையை பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் மூணு முரட்டுத்தனமான ஆடுக ஒரு பச்சை சமவெளியில வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுல ஒரு ஆட்டோட பேரு சின்ன கடா, இன்னொன்னோட பேரு நடு கடா, மூன்றாவது ஆட்டோட பேரு பெரிய கடா. இவங்க நல்ல இனிப்பான புல்லை விரும்பி சாப்பிட்டாங்க. அதுங்க பேராசக்கார ஆடுங்களா இருந்ததுனால எல்லா பச்சை புல்லையும் ஒண்ணு விடாம கரம்பி கரம்பி சாப்பிட்டு இப்போ எல்லாம் வெறும் தரிசு நிலங்களா ஆகிடுச்சு. ஆனாலும் அவங்களுக்கு பசி அதிகமா இருந்தது. தூரத்துல பசுமையான புல்வெளி இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்க போக ஒரே ஒரு வழிதான் இருந்தது. ஒரு ஆழமான ஆத்துக்கு மேல இருக்கிற ஒரு ஆபத்தான பாலம். அதை கடந்துதான் அங்க போக முடியும். அங்க இன்னொரு ஆபத்தும் இருந்தது. பாலத்துக்கு கீழே டிரேவர்னு ஒரு பயங்கரமான பூதம் வாழ்ந்துட்டு இருந்தது. அது எப்பவும் பசியுடனே இருந்தது. சின்ன ஆடு முதல்ல பாலத்தை கடக்க முயன்றது.
யார் என் பாலம் மீது கால் வைத்து அசைப்பது?
அப்படின்னு சொன்னபடியே பூதம் வெளியே வந்தது.
நான் தான். நான் சாப்பிட புல்லை தேடிப் போகிறேன்.
அப்படின்னு பயந்துகிட்டே சொன்னுச்சு சின்ன ஆடு.
அது எனக்கு தெரியாது. இன்று என் காலை உணவு, மதிய உணவு, தேநீர் எல்லாமே நீதான். உன்னை இப்போ சாப்பிடப் போகிறேன்.
அப்படின்னு பூதம் சொன்னது. பயந்து போன சின்ன ஆடு,
அடக்கடவுளே, வேண்டாம்! நான் வெறும் சின்ன ஆடுதான். என் சகோதரன் வரும் வரை நீ ஏன் காத்திருக்க கூடாது? அவன் என்னை விட பெரிதாகவும் மிகவும் சுவையாகவும் இருப்பானே.
பேராசை கொண்ட பூதம் காத்திருக்க முடிவு பண்ணுச்சு. சின்ன ஆடு பாலத்தை கடந்து மறுபக்கம் போச்சு. பச்சை புல்ல சாப்பிட ஆரம்பிச்சது. அடுத்து நடு ஆடு பாலத்தை கடக்க முயற்சி பண்ணுது. சத்தம் கேட்ட பூதம் வெளியே வந்தது.
என் பாலம் மீது யார் பயணம் செய்வது?
அப்படின்னு கர்ஜனை செஞ்சது பூதம். உடனே நடு ஆடு,
நான் தான். நான் என் சகோதரன் சின்ன ஆடோடு சேர்ந்து இனிப்பு புல் சாப்பிடப் போகிறேன்.
அது எனக்கு தெரியாது. இன்று என் காலை உணவு, மதிய உணவு, தேநீர் எல்லாமே நீதான். உன்னை இப்போ சாப்பிடப் போகிறேன்.
அப்போ நடு ஆடு சொன்னுச்சு,
கொஞ்சம் பொறு பூதமே, உன் பசிக்கு போதுமான கறி என் உடம்பில் இல்லை. என் பெரிய அண்ணன் என்னை விட குண்டாகவும் சுவையாகவும் இருப்பான். அவன் இங்கு வரும் வரை காத்திருங்கள்.
ஓ, அப்படியா?
அப்படின்னு சொல்லி பூதம் காத்திருக்க ஆரம்பிச்சது. நடு ஆடு பாலத்தை கடந்து மறுபுறம் இருக்கும் புல்லை சின்ன ஆடோட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சது. பெரிய ஆட்டுக்கு பொறாம அதிகமாக அதுவும் பாலத்தை கடந்து போக விரும்பிச்சு. அது பாலம் மீது மெதுவாக அடியெடுத்து வச்சது.
என் பாலம் மீது யார் பயணம் செய்வது?
அப்படின்னு மிரட்டியது பூதம்.
அது நான் தான். நான் பெரிய ஆடு. நீங்கள் யார்?
அப்படின்னு கேட்டுச்சு பெரிய ஆடு.
நான் தான் பூதம். இன்று என் காலை உணவு, மதிய உணவு, தேநீர் எல்லாமே நீதான். உன்னை இப்போது சாப்பிடப் போகிறேன்.
இல்ல இல்ல, நீ பூதம் இல்ல.
ஆம், நான் பூதம்தான். நீ பார்க்க வேண்டுமா?
அப்படின்னு சொன்ன போதும் மெதுவா வெளியே தலை காட்டுச்சு. அதை தைரியமா தன் கொம்புகளால வலுவாக முட்டி ஆத்துக்குள் தள்ளி விட்டது பெரிய ஆடு. ஆடு முட்டிய வேகத்துல பூதம் ஆத்து தண்ணீர்ல மூழ்கி காணாமல் போனது. அதுக்கப்புறம் 3 ஆடுகளும் சேர்ந்து இனிப்பான புல்ல சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற பாடம் என்னன்னா, பேராசை பெருநஷ்டம். பூதம் கிடைச்ச ஆடை சாப்பிடாம பெரிய ஆட்டுக்காக காத்திருந்து கடைசியில தன் உயிரையே விட்டுது.
Thanks for watching.
Please like, share and subscribe.